ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, நாம் பயணம் செய்கின்ற பொழுது பல்வேறு விதமான தயாரிப்புகளோடு நாம் பயணத்தை மேற்கொள்கின்றோம். ஏதாவது நம்முடைய இல்லத்திலே ஒரு நல்ல காரியங்கள் நடக்கின்ற போது அந்த நல்ல காரியம் நல்ல முறையில் நடக்க வேண்டும் என்று சொல்லி தகுந்த தயாரிப்பை நாம் மேற்கொள்கின்றோம். தகுந்த தயாரிப்பு நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. தகுந்த தயாரிப்பு மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. இப்படி சாதாரண ஒரு நிகழ்வுகளுக்கே நாம் இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்து தகுந்த தயாரிப்பை கொண்டாடுகின்ற பொழுது இந்த காரியங்களை விட நமது வாழ்க்கை எவ்வளவு முக்கியத்துவமானது, நம்முடைய வாழ்க்கையை நாம் எவ்வளவு தூரம் ஆயத்தமாக்க வேண்டும், அந்த வாழ்க்கையை மிகவும் ரசனையாக மாற்றுவதற்கு நாம் எந்த அளவுக்கு தயாரிப்பில் ஈடுபட வேண்டும். அன்புக்குரியவர்களே, பல நேரத்திலே நிகழ்ச்சிக்கு கொடுக்கக்கூடிய முன்னுரிமையை நமது வாழ்க்கைக்கு கொடுக்க நாம் தவறிவிடுகின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு ஒரு நாள் இருக்கின்றது. இந்த ஒரு நாளில் நான் என்னத்தை சாதிக்கப் போகிறேன் என்பதல்ல, இந்த ஒரு நாளில் என்னால் என்ன சாதிக்க முடியும். இதுவரை கடந்து போன நாட்களை எல்லாம் நான் மறந்துவிட்டேன். ஆனால் இன்றிலிருந்து, இந்த நேரத்திலிருந்து நான் முடிவெடுக்கின்றேன். தயாரிப்பு தகுந்த முறை. அதனால்தான் பழைய ஏற்பாட்டிலே மலாக்கி புத்தகத்திலே சொன்ன எலியா இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவானாக நமக்கு கொடுக்கப்படுகின்றார். இந்த திருமுழுக்கு யோவானுடைய வேலை என்ன? தயாரிப்பு. மெசியாவுக்காக தன்னை தயாரித்தார். மெசியா இந்த உலகத்திலே வர வேண்டும் என்பதற்காக அவரது பாதையை செம்மைப்படுத்தினார். ஏற்கனவே கோடாரி வைத்தாயிற்று, ஆனாலும் கூட வாய்ப்பு கொடுக்கப்படுகின்றது. நாம் மனம் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசுவினுடைய முன் தயாரிப்பாகத்தான் இந்த திருமுழுக்கு யோவான் பிறக்கின்றார். நாம் தகுந்த தயாரிப்போடு இந்த குழந்தை இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தையை நாம் தூக்கி கொள்ள வேண்டும் என்றால் தயாரிப்பு வேண்டும். சாதாரணமாக ஒரு மரத்தை தூக்குவது போல அல்லது ஒரு மரக்கட்டையை தூக்குவது போல நாம் தூக்கிவிட முடியாது. அந்த குழந்தையை பக்குவமாக நாம் தூக்க வேண்டும். அப்போதுதான் அந்த குழந்தையினுடைய சிரிப்பு நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசுவை நாம் தூக்க வேண்டுமென்றால், குழந்தை இயேசுவை நாம் அரவணைக்க வேண்டுமென்றால், குழந்தை இயேசுவை நாம் பற்றி கொள்ள வேண்டுமென்றால் எங்கே எனது தயாரிப்பு? எனது தயாரிப்பு எங்கே இருக்கின்றது?
நாம் தயாரிக்க வேண்டும். பாவத்தோடு நான் தூக்க முடியாது, குற்றங்களோடு தூக்க முடியாது. இந்த ஒரு நாளிலே ஆண்டவரே, என்னை தகுந்த முறையில் நான் ஒப்பு கொடுக்கிறேன், என் பாவங்களை எல்லாம் மன்னியும், என் குற்றங்களை எல்லாம் மன்னியும், என்னை தகுந்த முறையிலே ஒரு நல்ல படைப்பாக மாற்றியருளும். எனவேதான் திருப்பாடல் சொல்கிறது, ஆண்டவரே உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும், உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும், உமது உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் மீட்பராம் என் கடவுள் என்று சொல்கிறது. அன்புக்குரியவர்களே, தகுந்த தயாரிப்பை மேற்கொள்வோம். ஆமேன்.